இன்றைக்கி சினிமா எடுக்கிற செலவு செலவு வந்து அவ்வளவு அவ்வளோ ஹையாக போயிட்டுருக்கு இன்றைக்கி வந்துட்டு ஒரு இரநூறு கோடி மினிமமாக ஒரு ஆர்டிஸ்ட் வச்சு படம் எடுக்கிறதுனாலே இன்னைக்கு நூறு கோடி இல்லாமலாம் ஒரு படம் எடுக்க முடியாது அப்படின்ற சூழ்நிலைக்கு சினிமா போயிடுச்சு அந்த ப அப்படிப்பட்ட கால இடத்துல எங்களை மாதிரி ஒரு கண்டென்ட் ஒரியண்டடாக ஃபிலிம் எடுக்கிறோம் ஒரு சின்ன படம் எடுக்கிறோம் ஒரு நியூ டெக்னிஷியன்ஸ் நியூ ஆர்டிஸ்ட்டு அவங்களோட நம்ம படம் பண்ணுறோம் அப்படின்னா அதை மக்கள் மத்தியிலையும் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு வந்து ஒரு ஏதாவது ஒரு புல் தேவைப்படுது ஒரு பெரிய அந்த அவங்க பண்ணுற செலவுக்கும் அவங்க பண்ணுற அவங்க கொடுக்குற பப்ளிசிட்டிக்கும்லாம் நம்மளால் ஈடு கொடுக்கவே முடியாது அப்போ இப்போ வந்தீங்களா ஒரு படத்துக்கு இருபது கோடி ரூபா பப்ளிசிட்டியே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம அவ்வளோ பட படம் ப்ரொடக்ஷன்ல கூட நம்ம அவ்வளோ பண்ணுறதில்ல அப்படி இருக்கும்போது இந்த சோது டூன்ற ஒரு டைட்டில் வந்து இத்தனை இப்போ இத்தனை கலைஞர்கள் இதில் இது நல்ல கலைஞர்கள் நடித்து ஒரு நல்ல படமாக வந்திருக்கு இதை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு இந்த டைட்டில் யூஸ் ஆகுதுன்னா அதில் ஒன்றும் தப்பு இல்லைன்றது தான் என்னோடய பாலிசியாக இருக்குது சரி ஃபஸ்ட்டு வந்து இங்கே சூதுகம் டூ ஃபர்ஸ்ட்டு வந்து நம்ம விஜய் சதுபதி நடித்தாங்க ஏன் அவர் போடல இது அதை விட கம்ஃபர்ட்டாக வந்து நம்ம சிவா இருக்கிறதுனால போட்டிங்களா இல்லை அவர் காமெடி விஷயத்தில் அடி தூக்கிடுவார் விஜய் சதுபதி காமெடி அவ்வளோ வராதுன்னு சொல்லிட்டு போட்டுக்கிறீங்களா அப்படி இல்லை சூதுஹம்லேயே காமெடி பெண்ணிருப்பார் அவர் வந்து வேறு இது வரித்திலும் அப்போ வந்து காமெடி பண்ணார் இல்லை இன்னொரு வந்து அந்த கேரக்டரே இல்லை இப்போ வந்து இந்த சூதுகம் டூவில் வந்து விஜய் சதுபதி சாரை ரீப்ளேஸ் பண்ணி சிவா கேரக்டர் கிடையாது சுதுகம் டூவில் வந்து சூதுகோமில் வந்து தாசுன்ற கேரக்டரா விஜய் சேவி சார் நடிச்சிருந்தாங்க சூதுகோம் ஹோம் டூ தாசுன்ற கேரக்டரும் இருக்கு குருநாத்ன்ற கேரக்டரும் இருக்கு ரெண்டு பேர் ரெண்டு கேரக்டர்ஸுமே இருக்கு அதுக்குள்ள இது வந்து தாசுன்ற கேரக்டர்லாம் விஜய் சேர்ப்பி ரீப்ளேஸ் பண்ணிட்டு மிர்ஜி சிவா சார் நடிக்கல இஸ் கேரக்டர் இஸ் என்லி டிஃபரண்ட் அந்த யூனிவர்ஸுக்குள்ளே இவரும் ஒரு கேரக்டரா உள்ள வந்திருக்காங்க சார் ஒரு ப்ரொடியூசரா நீங்க ஒரு விஷயம் சொல்லுங்க சார் இப்போ என்னன்னா இப்போ வந்து படத்தை ப்ரமோஷன் பண்ணுறதுக்கு முன் பண்ணிட்ட பிறகு படம் ரிலீஸ் ஆகும்போது ரிவ்யூன்னு ஒரு விஷயம் வருது சார் அது வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் நிறைய வருது அது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க ஏன்னா இப்போ வந்து பப்ளிக் ரிவ்யூ கொடுக்குறாங்க பப்ளிக் கொடுத்த விஷயத்த வந்து நம்ம வந்து போடக்கூடாதுன்னு சொல்கிறது யாருக்கும் உரிமை கிடையாது ஆனால் வந்து ஒரு விஷயம் ஒருத்தர் சொல்கிறாரு இது மாதிரி பண்ணாதீங்கன்றாரு அது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க ஏன்னா ப்ரொடியூசருக்கு தான் வந்து லாபம் நஷ்டமும் ஒரு விஷயம் இருக்குது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார் இந்த சினிமா வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு படம் எடுத்து முடிக்கிற வரைக்கும் தான் நம்ம கையில் இருக்குது படம் எடுத்து முடிச்சாச்சுன்னா இது வந்து பப்ளிக்கோட ப்ராப்பர்ட்டியாக மாறிடுது ஒரு படத்தை வந்து நல்லா இருக்குன்னு நல்லா இருக்குன்னு இருக்கிற ரசிகர்கள் தான் நம்மளை இவ்வளோ பெரிய ஆளாகவும் ஆக்குறாங்க யாருக்கோ ஒருத்தருக்கு ஒரு ஸ்டார் டம் வருது ஒரு ஒரு பட்டம் கிடைக்கிது அப்படின்னாலே அது வந்து அத்தனை நாள் அவங்க நடித்தப்போ அந்த அந்த ரசிகர்கள் பார்த்து அவங்களை கொண்டாடி அந்த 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 ரசிகர்களோட இதுதான் நம்மளை வந்து கொண்டு வந்திருக்கு ரெண்டாவது இன்றைக்கி ரிவியூஸ்ன்றது பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு காலத்தில் சினிமாவில் வந்து ஒரு பேப்பரில் ரிவ்யூ வரும் தினத்தந்தியில் பல மேகசின்ஸ் இருக்கும்போதும் மாணந்த உடன் இந்த மாதிரி மாலை மருத்து இந்த மாதிரி பேப்பரில் விளம்பரம் வரும் நாங்கள் சின்ன வயசில் இருக்கிற காலத்துலலாம் பேப்பர் படிக்கிற காலத்துலாம் திட்டு டீ கடைக்கு போவோம் அங்கே டீ கடையில் வந்து பத்து பேர் உட்காந்து இந்த படம் எது நல்லா இருந்துச்சு அப்படி பேசிகிட்டு இருப்பாங்க அன்றைக்கி டீ கடையில் உட்காந்து பேசினது இன்றைக்கி ஃபேஸ்புக்லேயும் டி ட்விட்டர்லையும் யூடியூப்லேயும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க இது வந்து எவால்வேஷன் நான் பார்க்குறேன் எவால்வேஷன் மாதிரி நம்ம அடாப்ட் ஆகணுமே தவிர அதை வந்து அப்போஸ் பண்ண முடியாது முடி முடியாது நம்ம அப்போஸ் பண்ணணும்னு நம்ம சொன்னாலுமே அதை அப்போஸ் பண்ணவே முடியாதுன்றதான் உண்மை யதார்த்தம் நீங்கள் கலா எதார்த்தம் என்னென்னா யூடியூப்பில் போய் யாரையும் பேசாதையோ ட்விட்டரில் யாரையும் போஸ்ட் பண்ணாதீங்கன்னோ ஃபேஸ்புக்கில் யாரையும் போஸ்ட் பண்ணாதீங்கன்னா வாட்ஸ்அல யாரும் ஃபார்வர்ட் பண்ணுறீங்கன்னோ நம்மளால் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது இன்னி இதுதான் நியூ நார்மல் இதுதான் இன்றைக்கி இருக்க உலகம் இந்த உலகத்துக்கு நம்ம அடாப்ட் ஆகிட்டால் நமக்கு நல்லது இந்த இதை வந்து நான் எதிர்த்து நிற்கிறேன் அப்படின்னா வெள்ளத்தில் நம்ம காணா போயிருமே தவிர நம்ம வாழவா வாழ வளர முடியாதுன்றது என்னோட கருத்து என்னோடய ஒப்பீனியன் நான் இது மற்றவங்களுக்கு மேலே இது நீங்கள் இப்படி இருங்கன்னு நான் சொல்ல வரும் சந்திரசேகர் சார் உங்களுக்கு சார் நாற்பத்தஞ்சி வருட காலமாக நீங்கள் நடிச்சிட்டு வரீங்க அப்போ இருந்த ஜென்ரேஷன் வந்து வேறு இப்போ இருக்கிற வேறு ஏன்னா இப்போ இருக்கிற ஒரு ஹீரோவாக இருந்தாலும் சரி உடனே கே கேரவன் போயிடுறாங்க ஒரு செகண்ட்லேயே கேரவன் போயிடுறாங்க உள்ளே போயிட்டு வர வரமாட்டாங்க டேரக்டர் வெளியே நின்று கற்று கற்றுன்னு கத்துற அசிஸ்டன்ட் டேரக்டர்லாம் போய் நிற்கிறாங்க இப்போ நீங்கள் அப்போ பார்த்ததுக்கும் இப்போ இருக்கிற ஆர்டிஸ்ட்டுக்கும் என்ன வித்தியாசம் பார்க்குறீங்க சார் அப்போ என்னென்னா கேரவன் அந்த மாதிரி இல்லை ஒரு அவுட்டோர் ஷூட்டிங் போனால் கூட ஒரு வீட்டில் தான் எல்லோரும் ஒன்றா உட்காந்துருப்போம் இல்லை ஷூட்டிங்க பக்கத்தில் வீடே இல்லைன்னா ஒரு மரத்தடியில் எல்லா ஆர்டிஸ்ட்டும் உட்காந்துருப்போம் அப்போ அங்கே என்னன்னா எல்லா விஷயமும் பேசுவோம் ஆர்ட் அடிப்போம் எல்லா விஷயங்களும் பேசுவோம் அதுக்கப்புறம் சரி நீ இப்போ எடுக்க போகிற ஷார்ட்டு இந்த சீன் இருக்குல்ல இந்த சீனில் ஓன் டயலாக் டைலாக் என்ன ஏன் டைலாக் இது நீ இதை சொல் நான் அதை சொல்கிறேன் இது வேண்டாம் கொஞ்சம் டைரக்டர் கூப்பிட்டு இப்படின்னா இதெல்லாம் ஒரு அன்யோன்யம் இருக்கும் மத்தியானம் என்ன சாப்பிட்லாம் உனக்கு என்ன இது மாதிரி ரொம்ப ஒரு அந்யோன்யம் இருந்தது அது இப்போ குறைஞ்சிருக்கு அது வந்து இப்போ குறைஞ்சிருக்கு இப்போ வந்து என்னென்னா தனித்தனியாக தனித்தனியாக இருக்கும் ஆனால் ஒன்று விஞ்ஞான வளர்ச்சியில் வந்து எல் பல விஷயங்கள் வந்து கொஞ்சம் தவிர்க்க முடியாத சில விஷயங்கள் இருக்கும் ஆனால் அதனால் எந்த வகையும் சினிமா வந்து இறங்கிருச்சு அப்படின்னு சொல்ல முடியாது சினிமா பிரமாதமாக இருக்குது சினிமா இன்றைக்கி முன்னேற்றமாக இருக்குது அன்னைக்கு நாங்கள்லாம் ஒன்றா இருந்ததுனால பிரமாமம் நடித்தோம் இன்றைக்கெல்லாம் கேரவன் இருந்து வர்றதுனால நடிப்பு கம்மியாக இருக்குன்னு சொல்ல முடியாது பின்னி எடுக்கிற நடிகர்கள்லாம் வந்துட்டாங்க ஒன்றும் இல்லை உதாரணத்துக்கு இப்போ கருணா உகாந்த் இருக்கார் பலவிதமான காமெடி மட்டும் இல்லை கேரக்டர் பண்ணுறாரு எல்லாம் பண்ணுறாரு இப்போ சிவா இருக்கார் சிவா எனக்கு தெரிஞ்ச சிவா இல்லை சினிமாவில் ஸ்க்ரீனில் பார்க்காத சிவா இருக்கார்ல அவர் ஒரு அற்புதமான நடிகர் ஒரு சீரியஸ் நடிகர் அதுக்கான சில காட்சிகளை நான் ஒரு படத்தில் சலூன் படத்தில் பார்த்தேன் ஸோ அந்த மாதிரிலாம் வந்து ரொம்ப எங்க ஜென்ரேஷன் ரொம்ப பிரமாதமாக இருக்காங்க பழச உள் வாங்கிக்கிறாங்க அதனால் வந்து சில குறைகளும் இருக்கிறது நிறைகளும் இருக்கிறது அதுதான் வளர்ச்சி தான் வளர்ச்சி தான் சார் கருணாகரன் சார் ஒரு கேள்வி நீங்கள் இப்போது சின்னத்திரை பக்கம் போனதுக்கப்புறம் நிறைய சினிமாவில் காணும் ஆனால் இங்கேருந்து அங்கேருந்து இங்கே வந்தவங்க நிறையா இருப்பாங்க ஆனால் நீங்கள் இங்கேருந்து அங்கே போய்ட்டு ஏன்னா நாங்கள் அவ்வளோ டேலண்ட் உங்கள்கிட்ட அதை தான் எங்களால் டிவியில் பார்க்க முடியுது வீட்டில் இருக்க லேடிஸ்லாம் பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன் ஓகே இல்லை இல்லை ஆக்சுவலாக ரொம்ப கஷ்டங்க சிவா சார் அடிக்கடி ஹோஸ்ட் பண்ணிடுறாரு நிறைய ப்ரோக்ராமு அந்த ப்ரோக்ராம் நான் பண்ணும்போது ஒரே நாளில் நாலு எபிசோடு எடுப்பாங்க காலையில் ஒம்போது மணிக்கு ஆரம்பித்து நைட்டு மூன்றரை நாலு மணி ஆகிடும் ஸோ அந்த எனக்கு ஆனால் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது கஷ்டமாக இருந்தது இப்போ திரும்ப கிடைச்சாலும் பண்ணுவேன் கண்டிப்பாக சரி சார் சூதுகவம் அப்படின்னு சொல்கிற வார்த்தை வந்து பாத்தீங்கன்னா அடிக்கடி அம்மா வந்து எலெக்ஷன் டைம்ல யூஸ் பண்ணுவாங்க புரட்சி தலைவி அதே போல இந்த நாடும் நாட்டு மக்களும் அப்படின்றது பியூ சின்னப்பா அவர் யூஸ் பண்ணது அது ரெண்டுமே வந்து பயங்கர ஸ்ட்ராங்கான வார்த்தை இதை எப்படி நீங்க வந்து பிடிச்சி இதுல வச்சிருக்க சூது நலனோட டைட்டில் இது நான் பிடிச்ச டைட்டில் கிடையாது அவரு வச்ச டைட்டில் பேசிக்காக சூதுகம் வந்து ஒரு காமெடி படம் இது சூதுவம் டூ வந்து பயங்கரமான காமெடி படம் இது வந்துட்டு மோதலில் சூதுவமே வந்து ஒரு பொலிட்டிக்கல் சட்டையர் தான் இன்றைக்கி சமுதாயம் எப்படி இருக்குன்றத ஒரு சட்ட சொன்னாங்க அவங்க சூதுவம் படத்தில் வந்து இன்னைக்கு சொசைட்டி எப்படி அவால்வ் ஆகிட்டு இருக்குது நம்மளை சுற்றி இருக்க சொசைட்டி எப்படி அவால்வ் ஆகிட்டு இருக்கின்றத எந்த விதமான பவுடர்லாம் போடாமல் மேக்கப்லாம் போடாமல் பட்டவர்த்தனமாக ஒருத்தனமாக அடித்த மாதிரி சொன்ன படம் சூது அதை வந்து ஃபன்னாக காமெடியாக டெலிவரி பண்ணியிருந்தாங்க அதே மாதிரி தான் இந்த படமும் அதான் நீங்கள் படம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக புரியும் இந்த டைட்டில் ஏன் வந்து இதில் சூது முக்கியில் நாடு நாட்டு மக்களும்னு இருக்குது அப்படின்றது கண்டிப்பாக நீங்கள் படம் பாத்தீங்கன்னா புரியும் அதே மாதிரி ஏன்னா இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாடு நாட்டு மக்களும் மட்டும் இல்லை இப்போ அர்ஜுனோட ப இதுவே டைரக்ஷனல் டைரக்ஷனல் ஸ்டைலே அப்படி தான் இருக்குது அவர் வந்து இப்போ நீங்கள் வந்து இப்போ இன்னைக்கு இவர் இப்போ அடுத்த இவர் அடுத்த சூப்பர் ஸ்டார் அடுத்த இந்த இது தளபதி அப்படின்லாம் போயிட்டுருக்க மாதிரி எனக்கு தெரிஞ்சு நீ சினிமாவில் வந்து சுந்தர்சி சாருக்கு அப்புறம் அதே மாதிரி பேட்டர்னில் படம் எடுக்கக்கூடிய ஒரு ஆளாக நான் வந்து அர்ஜுனை பார்க்குறேன் என் ஃப்யூச்சரில் வந்து கண்டிப்பாக இன்றைக்கி சுந்தர்சி சார் எப்படி ஒரு முப்பது ஆண்டு காலம் தாண்டி சினிமாவில் இன்னும் ஒரு பெரிய ஹிட் இயக்குனராக இருக்காரோ அதே மாதிரி அர்ஜுனுக்கும் ஒரு மிகப்பெரிய லாங்குவேட்டி இந்த சினிமாவில் கிடைக்கும் ஏன்னா அவரோட ஸ்டைல் ஆஃப் மூவி மேக்கிங் அந்த ஸ்டைல் ஆஃப் கிரியேஷன் கல் அவர் யோசிக்கிற விதம் எல்லாமே அந்த மாதிரியான ஒரு பயங்கர காமெடியான வேலையாக இருக்குது அதுவும் மக்களுக்கு புரிகிற மாதிரி அவர் எளிமையான காமெடியாக அவர் பண்ணுறாரு இப்போ சுதுவங்களில் பார்த்தீங்கன்னா சூதுவம் வந்து ஒரு மிகப்பெரிய ஹிட்டு கல் கிளாசிக்கு ஆனால் அது கலெக்ஷன் பார்த்திங்கன்னா ரொம்ப லோக்கல் இந்த சீ சொல்லக்கூடிய ஏரியாக்களில் வந்து கம்மியாக இருக்கும் ஏன்னா அந்த படத்தோட காமெடி வந்து அவங்களுக்கு சரியாக புரியலை ரீச் ஆகலை அவங்களுக்குன்ட்டு பட் இந்த படம் அப்படி இருக்காது இந்த படம் வந்து அனைவருக்கும் போய் புரியும் அந்த அனைவரும் ரசித்து சிரிப்பாங்க ஏன்னா அந்த மாதிரியான ஒரு காமெடியாக அவர் எடுத்துருக்கார் சார் அவர் உங்களை டேரக்டர் உங்களை கொஞ்சம் குறைய சொன்னாலும் நீங்கள் அவளை நிறையா சொல்லிட்டீங்க அவர் குறைய சொன்னதால நான் பார்க்கல நேச்சுரவரு சொல்வாரு அவ்வளோதான் இல்லை அதான் குறையெல்லாம் எடுத்துக்க மாட்டேன் ஏன்னா நான் எப்படி இருக்கணும் அவர் அவர் வந்து என்னை பற்றி பிரதிபலிக்கிறாரு அதனால நான் அதுதான் என்னோட கேள்வி ஆக்சுவலாக வந்து நீங்களும் ஒரு டைரக்டர் படம் பார்த்துட்டீங்களா பார்த்துட்டு அதே மாதிரி அவர் வந்து உங்களையும் அப்பா அம்மா அப்படின்ற மாதிரி சொன்னார் அப்பா அம்மாவில் ரெண்டு கேட்டகரி இந்த மாதிரி எல்லாத்தையும் வாங்கி கொடுக்குறவங்க கண்டிஷனாக வளர்க்குறாங்க கண்டிஷனாக வளர்க்குற பிள்ளைங்க டிஸ்டிங்ஷனில் பாஸ் பண்ணோம் இந்த படமும் அந்த மாதிரி பாஸ் பண்ணுமா மாதிரி இந்த கேரக்டர் எல்லாருமே கருணாகரன் சார் வாகே சேகர் சார் மாதிரி அருள்தாஸ் எம் எஸ் பாஸ்கர் எல்லாருமே பொறுக்கெடுத்து போட்டிருக்க மாதிரி தெரியுது அது நீங்களாம் அவரா ரெண்டு பேர் இது அதெல்லாம் அவர் தான் காஸ்டிங்கெலாம் டேரக்டர் தான் சேரும் அதே மாதிரி இந்த படத்தையும் நாங்கள் பார்த்துட்டு நாங்கள் எல்லாருமே பார்த்துட்டு எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஒரு நூறு நூற்றி ஐம்பது பேர் தேட்டரில் உட்காந்து பார்த்தோம் எல்லாருமே பயங்கரமாக கை தட்டி சிரித்து ரசித்தாங்க படத்தை ஸோ அதே எஃபெக்ட் வந்து தேட்டர்லையும் இருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம் இந்த கேரக்டர் சூஸ் பண்ணது இதுக்கான அந்த அவங்க எப்படி இருப்பாங்க அந்த டிசைன்ஸ் இதெல்லாமே ச பண்ணது வந்து இயக்குனர் தான் கே அர்ஜுன் தான் அதே மாதிரி அவரும் டிஸ்டிங்ஷன்ல பாஸ் பண்ணிடுவார் கண்டிப்பாக பாஸ் பண்ணிடுவார் நான் நம்புகிறேன் சிவா ஆக்சுவலாக இதில் வந்து ஒரு ட்ரைலர் ஒரு டைலாக் வருது பெண்கள் வந்து கற்பனையே வாழ்த்தா தான் நல்லது கல்யாணம் பண்ண அது நீங்களா யோசிச்சீங்களா இல்ல டைரக்டர் வச்சாரா இல்ல ப்ரொடியூசர் சொன்னதா இல்ல ஆனா அந்த நேரம் சொல்லும் போது மட்டும் இது கை தட்டாத நிறைய பெரியாய் இங்க கை கைதட்டீங்க அப்பனா வந்து எல்லார் லைஃப்லயும் சந்திரசேகர் சக்கு அது வந்து ஒரு கேள்வி சந்திரசேகர் சகுந்தான் சார் நீங்க வந்து நடிகர் சங்கத்துல முக்கியமான பொறுப்புகளை வகித்தவர் இப்போ நீண்ட நாட்கள நீண்ட வருடங்களாகவே அந்த நடிகர் சங்கம் பில்டிங் வந்து கட்ட முடியாமல் பல இன்னல்கள் பல கோஷ்டி பூசல்கள்லாம் வருது அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அதை எப்படி சரி செய்யலாம் இல்லை அதில் கொஞ்சம் சட்ட சிக்கல் அதெல்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன் எனக்கு நிறைய தொடர்பு பத்து பதினஞ்சு வருஷமாக நடிகர் சங்கத்திட்ட தொடர்பு இல்லை ஆனால் அவங்க எடுத்துக்கிட்ட முயற்சி ஒரு அற்புதமான முயற்சி நல்ல முயற்சி அது வந்து சினிமா கலை உலகம் பெரிய பெற்றவர்களுக்கு மட்டும் இல்லை கஷ்டப்படுற கலைஞர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய வாழ்க்கை கொடுக்கறதுக்கான அமைப்பெல்லாம் அதுக்குள்ளே இருக்குது வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது அதனால் இந்த குறைகளை எல்லாம் நிவர்த்தி செஞ்சுட்டு சீக்கிரமாக முடித்தாங்கன்னா அது ஒரு பிரம்மாண்டமான ஒரு அமைப்பாக இருக்கும் எனக்கு தெரிஞ்சு வேறு மாநிலங்களில் இவ்வளோ பெரிய கட்டடம் நடிகர் சங்கத்திற்கு இருப்பது நம்மளுடைய தமிழ்நாட்டில் மட்டும்தான் நினைக்கிறேன் அதனால் அது விரைவில் அது முடிக்கப்பட வேண்டும் அது தொடங்கப்பட வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன்